Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து இன்ஸ்டன்ட் பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நிறைய டைமில் நம்மளுக்கு யூஸ் ஆகுங்க. அதாவது ஊரில் இருக்கிற பசங்கள்லாம் ஒண்டியாக இருப்பாங்க இல்லையா, நம்ம இப்போ பொண்ணோ பையனோ யாராவது வேலைக்காக வெளியூர் போயிருந்தா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பக்காவாக யூஸ் ஆகும். வேலை கிளம்பும்போது ஈஸியாக பொங்கலை நம்ம ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட்டு போயிடலாம். அந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பெரியவங்களாக இருந்தால் இந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வாங்கிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி இந்த அரிசி நான் கலந்ததை எடுத்து வச்சுட்டா பொங்கல் ரெடி ஆகிடுங்க. நாலு விசில் வச்சா பொங்கல் ரெடி. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இந்த பொங்கல் இன்ஸ்டன்ட் பொங்கல் ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நான் வந்து மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது உங்களுக்கு எந்த நம்ம சாப்பாட்டுக்கு போடுறோமோ அந்த அரிசியை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜீரக சம்பா அரிசி கூட எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க ஜீரக சம்பா அரிசி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு வாணலியை கொஞ்சம் சூடு பண்ணியிருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரியை சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படி வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுக்க வறுக்க தான் உங்களுக்கு வந்து அதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் தானே பண்ண போகிறோம். கொஞ்சம் நல்லா வறுத்தீங்கன்னா பாழாகாமல் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நல்லா வறுக்கணும். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நல்லா சூடேறிச்சு, அங்கங்கே சிகப்பாக வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவு ரோஸ்ட் ஆனாலே ரெண்டு டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டால் கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி கம்மியாக இருந்தால் திரும்ப கூட சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்தா தான் நல்லா இருக்குங்க. மிளகு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. மிளகோடையே வந்து ஜீரகம் அதுவும் ரெண்டு டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். மிளகு, ஜீரகம், முந்திரி நல்லா வறுக்கணும். இப்போ வந்து அனலை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க, ஹையில் வைக்காதீங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. அதுவும் சேர்த்து வறுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி இன்னும் கொஞ்சம் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா இஞ்சி இஞ்சி வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு நிறைய எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கால் கப் அளவுக்கு இருக்கும். அதாவது இதுவும் ரெண்டு டீஸ்பூன் இருக்கும். அந்த அளவுக்கு எடுத்து நல்லா வறுக்கணும். இஞ்சி கூட இஞ்சியில் இருக்கிற ஈரம் கூட இல்லாமல் நல்லா வறுபடணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க.
அரிசி வந்து நான் ஒரு துணி மேலே போட்டு நல்லா அந்த தவிடெல்லாம் இல்லாமல் மேலே நல்லா தூசியெல்லாம் தொடச்சி வச்சுட்டேங்க. அதனால் ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி பருப்பு கூட நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது கழுவ வேண்டாம். உங்களுக்கு கழுவி தான் சேர்க்கணும் அப்படின்னா நல்லா கழுவிட்டு துணி மேலே போட்டு ஆற விட்டு கைக்கு ஈரம் த படாமல் இருக்கும்போது எடுத்து வறுத்துக்கோங்க. ஓகேங்களா? நான் வந்து நல்லா தொடச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நான் இதுலேயே அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து மூணு கப்பு அரிசி சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி கொஞ்சம் வறுப்பட்ட பிறகு, கொஞ்சம் லைட்டாக சூடேறின பிறகு நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நல்லா வறுக்கட்டும். இப்போ பாருங்க, அரிசி சேர்த்த பிறகு நல்லா அரிசியும் கொஞ்சம் சூடேற ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் இந்த ரெண்டு கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கும் போது நம்ம உப்பு சேர்த்து வறுத்துக்கலாங்க. அதாவது ஒரு பாதி உப்பு சேர்த்துக்கலாம். அப்படி தேவைப்பட்டால் நம்ம பொங்கல் செய்யும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தர் வந்து கம்மியாக சேர்த்துக்குவாங்க உப்பு, ஒருத்தர் அளவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குவாங்க. அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டா அதில் உப்பில் இருக்கிற ஈரம் கூட ஒன்றும் இல்லாமல் போயிடும். நான் உப்பு இதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பொங்கல் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். இதையும் நல்லா வறுத்துக்கலாம். கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே நல்லா பொரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இதுக்கு கொஞ்சம் நான் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. கட்டி பெருங்காயத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் அது வாசனை ரொம்ப அதிகம். இந்த பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே அந்த பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சிடும். இவ்வளோதாங்க. இது நல்லா தட்டில் போட்டு ஆற விட்டுருங்க. இந்த மிக்ஸை நல்லா ஆற விட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து பொங்கல் செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. நல்லா ஆறிடுச்சு, சாரி வறுத்துடுச்சு. இதை அப்படியே ஆற விட்டுடலாம். நல்லா ஆறிட்டு இருக்கட்டும்.
ஆறின பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன், ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த கப் அளவுக்கு இப்போ நான் வறுத்து வச்ச பொங்கல் மிக்ஸை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுலேயே மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். மூணு கப்பு தண்ணி இதுலேயே அப்படியே சேர்த்துக்கோங்க டைரெக்டாக. மூணு கப்பு ச தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்படியே குக்கரில் வச்சு மூணு விசில், அப்படி இல்லைன்னா நாலு விசில் கூட வரலாம். நாலு விசில் வர வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை நல்லா கரண்டி போட்டு கலந்துட்டு நெய் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க பொங்கல் ரெடி. ஓகேவா? இதை நல்லா குக்கரில் வச்சு நாலு விசில் வர வச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நாலு விசில் வர வச்சு எடுத்துட்டேன். இதை வந்து நல்லா கரண்டியில் நல்லா கலந்துட்டு நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க பொங்கல் ரெடி. நெய் சேர்த்துட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கு ஒரு சட்னியும் ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.